அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து முருகனை நினைத்து பாடி வர, விளக்கேற்றி வழிபட்டு வர, அதற்குள்ளாகவே முருகப்பெருமான் நல்வழி காட்டி வாழ்க்கையின் விரக்தி நிலையை மாற்றி பெருமை அருள்வான். நாடா பிறப்பு எனத் தொடங்கும் சிதம்பரம் திருப்புகழ். நாடா ஆராயாத, விரும்பாத, நாடாத, ஆராய்ந்து பார்த்து நாட விரும்பாத இந்த பிறவி தொழில் முடியாதோ. இன்னொன்று, ஒரு நாடா போன்ற சங்கிலி தொடரான பிறப்பு தொடர்ந்து கொண்டே இழுத்து கொண்டே தொடர்ந்து வருதல். அடுத்து விரும்பாத இந்த பிறவி முடியாதோ, இந்த பிறவியை தானே முடித்து கொள்ளலாமா, மீதமுள்ள நாட்கள் எப்படி நகரும் என்று வேதனையில் எண்ணி நாடி தேடி ஆராய்ந்து பாராத இந்த பிறவி தொழிலுக்கு முடிவே கிடையாதோ என்று எண்ணி நாயேன் நாயினும் கடைப்பட்டவனான நாயேன் போன்ற கடைநிலையில் உள்ள அடியேன். பக்தி இலக்கியங்களில் நாயேன், நாயடியேன், அடி நாயினேன், ஊர் நாயின், கடையேன் என்று திரும்ப திரும்ப தன்னை கீழ்ப்படுத்தி கொள்கிறார்கள். நாய் தன் தலைவனை அறியும் தன்மை உடையது. மேலும் தன் தலைவன் மேல் விசுவாசம் மிக்கது. வேட்டை நாய்கள் பற்றி சொல்லும் பொழுது ஒன்றுக்கு ஒன்று நேர்படாமல் செல்லும், அதாவது வரிசையாக செல்லாமல் மாறி மாறி செல்லும் தன்மை உடையது. தனக்கு பிடிக்காத ஒன்றை ஒதுக்கும் ஒன்றை மீண்டும் மீண்டும் சேர்த்து கொள்வது நாயின் இயல்பு. வெறுத்த ஒன்றையே திரும்ப விரும்பும் தன்மையை குறிக்கிறது. ஐந்தறிவு நாய்க்கு அது இயல்பு. ஆனால் ஆறறிவு உடைய மனிதனுக்கும் தான் வெறுத்ததையே மீண்டும் மீண்டும் விரும்புகின்ற குணம் உள்ளது. அப்படிப்பட்ட கீழ்நிலையில் உள்ள மனிதனாகிய நாங்கள் அரற்றும் மொழி அரற்றும் இப்படியெல்லாம் ஓலமிட்டு அலறும் புலம்பும் அழுதல் ஒலி எழுப்புதல் இவ்வாறு பழவினையின் முன்வினையின் காரணமாக நாதா திருச்சபையில் நாதனே உன்னுடைய சந்நிதியில் திருச்சந்நிதியில் ஏறாது சித்தம் உன் மனத்திலோ உன்னிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை நான் உணர்ந்து, சித்தம் என்பதற்கு மனம், புத்தி, முடிவு, விருப்பம் என்று பல பொருள் உண்டு. மன செயல்முறைகளின் தரத்தை குறிக்க பயன்படும் சொல்லாகும். சித்தம் என்பது ஜோதிடத்தில் பஞ்சாங்க உறுப்புகளுள் ஒன்றான யோகம் என்பதற்குள் அடங்கும் இருபத்தி ஏழு யோகங்களுள் இருபத்தி ஓராவது யோகமாகும்.
இப்படியெல்லாம் என்னுடைய எண்ணம் உன்னிடம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை நான் அறிந்து நாலா வகைக்கும் பலவிதமான உன்னுடைய திரு அருளின் பெருமையை பேசி, நால்வகை அருள் என்பது சைவ சமயத்தில் இறைவனை அடைய உதவும் நான்கு வழிமுறைகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இவை நான்கு திசையிலும் பரவுமாறு உன்னுடைய அருளை பேசி, வாடா மலர் பதவி, உன்னுடைய திருத்தாள் திருவடி தாமரை மலரடி வாடாத இந்த அழியாத பதவியை தா தா கொடு கொடு என்று குழறி உணர்ச்சி மிகுதியால் நாக்கு குளறி குழறி புலம்புகிறேன். தாதா என்ற சொல் பெரியோன், கொடையாளி என்ற அர்த்தங்களிலும் வருகிறது. தந்தை, தாத்தா, பெரியோன், கொடையாளி, பிரம்மன் படைப்பவன் என்று பொருள்படும். முருகப்பெருமானின் தந்தை நமக்கும் தந்தை தாதா சிவன் ஆவார். அவன் புதல்வனிடம் தாதா தாத்தா கொடு கொடு என்று நாம் கேட்கிறோம். அவனிடம்தானே கேட்க முடியும். வாய் பாரி, பாரி என்பது பாறுதல், அழிதல், சிதறுதல், நிலை கெட்டுப்போதல், கிழிபடுதல். வாய் இப்படி கிழிபடும் அளவிற்கு புலம்பி நிற்கும் என்னை நிற்கும் எனக்கு அருள் கூற அருள் புரிய, கூற என்பது மனம் நிறைய எண்ணுதல், நினைவு கூர்தல், மறவாமல் இருத்தல். நீ என்னை மறவாமல் அருள் கூற வாராய் வருவாயாக. மனக்கவலை தீராய், என்னுடைய மனக்கவலையை தீர்ப்பாயாக. உன்னுடைய கிருபை கூடும்படி வந்து மனத்துயரங்களையெல்லாம் தீர்த்து அருள் கொடு. நினைத்தொழுது வாரேன், இதுவரை உன்னை தொழாத நான் இப்பொழுதுதான் உன்னை தொழுது வருகிறேன். எனக்கு எதிர்முன், எனக்கு நேர் எதிரிலே முன்பு எழுந்தருளி நீ வர வேண்டுகிறேன். நாம் தேடிச் செல்லும் ஒரு பொருள் ஒருவர் நமக்கு முன்னே நம்மை நோக்கி வந்தால் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வாறு நமக்கு எதிரில் முருகப்பெருமான் வர வேண்டும். சூடாமணிப்பிரபை, சூடாமணி போன்ற ஒளி மிகுந்த பிரபை ஒளி மிகுந்த ரூபா அப்படிப்பட்ட உருவத்தை உடையவளும், கனத்த அரி மிகுந்த கனமான பெருமை வாய்ந்த அரி சிங்கத்தின் தோள் ஆசனத்தின் அந்த தோளை ஆசனமாக கொண்டவளும் ஆகிய உமை அருள் பாலா உமாதேவி பார்வதி அருளிய குழந்தையே. ஒளிமிக்க அவளின் குழந்தை, அவனும் மிகவும் ஒளிமிக்கவன் ஆவான்.
பிரபை என்பது ஒளி, திருவாச்சி, துர்க்கை, பிரவேசம் செய்யும் வாயில் போன்ற பல பொருளை உள்ளடக்கியது. இந்த இடத்தில் சூடாமணி என்ற வார்த்தையும் அரி எனும் வார்த்தையும் நமக்கு ராமாயணத்தில் சிலவற்றை ஞாபகப்படுத்துகிறது. என்னுடைய கண்ணின் மணி போன்ற இந்த ஆபரணத்தை என் புடவையில் முடிந்து வைத்திருந்ததை உன்னிடம் தருகிறேன் என்கிறாள் சீதை. அது தலையில் சூடிக்கொள்ளும் ஆபரணம் என்று சொன்னாலும் அது எப்படி இருக்கிறது என்று வால்மீகி கூறுகிறார் என்றால், சூடா என்றால் சமஸ்கிருதத்தில் உச்சி முடி என்று அர்த்தமாகும். உச்சி முடியின் மீது அணிகின்ற இந்த ஆபரணம் ஒரு சங்கிலியில் கோர்க்கப்பட்டிருக்கும். இதன் முடிவில் ஒரு பதக்கம் போன்ற அமைப்பு இருக்கும். இந்த பதக்கம் போன்ற அமைப்பு பெண்களின் ஸ்ரீமந்தம் என்று சொல்லப்படும் உச்சி பொட்டு வைக்கும் இடத்தில் வந்து முடியும். இது தாய் வழி சீதனமாக வட இந்தியாவில் கொடுக்கப்படுகிறது. அதுவும் சீதையின் வார்த்தைகளின் மூலமே வால்மீகி கூறுகிறார். சீதை அனுமனிடம் சொல்வதாய் வால்மீகி கூறுவது, இந்த நகையை பார்த்ததுமே ராமருக்கு நீ என்னை பார்த்துவிட்டு தான் வருகிறாய் என்பது புரியும். ராமருக்கு என் நினைவு மட்டும் இல்லாமல் தன் தந்தையாகிய தசரத மகாராஜாவின் நினைவும் என் தாயாரின் நினைவும் கட்டாயம் வரும். ஏனெனில் இது தசரத மகாராஜாவின் முன்னிலையில் என் தாயார் எனக்கு பரிசாக கொடுத்தது என்று கூறுகிறார். துளசிதாசர் சூடாமணி எனும் தலையில் சூடிக்கொள்ளும் ஆபரணம் சீதை கொடுத்தாள் என்பதோடு நிறுத்தி கொள்கிறார். ராமன் ஹனுமனிடம் கணையாழி மோதிரம் கொடுத்து விடுகிறார் சீதைக்கு தன்னை அடையாளப்படுத்துவதற்காக. சீதா மாதா தன்னுடைய ஜனக மகாராஜா தந்தையிடமிருந்து பெற்ற மிக உயர்வான தெய்வாம்சம் நிறைந்த சூடாமணி என்னும் நகையை, ஆபரணத்தை கொடுக்கிறாள். அரி என்பது ராமனையும் குறிக்கும் என்பதால் நமக்கு அந்த நினைவும் வருகிறது. சூடாமணி முடியில் அணியும் மணிமகுடத்தின் முடிமணி, நினைத்ததை வழங்கும் தெய்வ மணிவகை. தூயா பரிசுத்தமானவனே, தூய்மையானவனே, துதித்தவர்கள் நேயா உன்னை வணங்குபவர்களின் நேயனே, நேசத்திற்கு உரியவனே, எமக்கு எங்களுக்கு அமிர்த அமிர்தம் போன்ற தோழா தோழனே நண்பனே, கடப்ப மலர் கடப்ப மலர்களை அணிவோனே அணிந்துள்ளவனே மாலையாக அணிந்துள்ளவனே, ஏடார் ஏடு ஆர் ஏடு பூ இதழ்கள் மலர் நிறைந்த கூந்தலை ஆர்த்த நிறைந்துள்ள கூந்தலை குழற் சுருபி வடிவ அழகி சுரூபம் என்ற சொல்லின் பொருள் நல்ல உருவம், வடிவம், சாயல், தன்மை, இயல்பு, குணம் இப்படி பல பொருள் உள்ளது. ஏடு பூவிதழ் மலர். ஞான ஆதனத்தி ஆதனம் என்பது ஆசனம், ஆஸ்தி என்று பல பொருள்படும். ஞானம் என்ற ஆசனத்தை பீடத்தை உடையவளும் மிக்க கம்பீரமானவளும் ஆன. மிகும் ஏராள் மிக்க அழகானவளும் ஆன. ஏராள் என்பது வேளாண்மை சார்ந்த மக்களில் வள்ளல் தன்மையுடைய ஒருவரை குறிக்க புகழ் வாய்ந்தவராக கூறுவதற்கு ஏராள் என்ற வார்த்தை பயன்படுகிறது. இவ்வாறு மிகுந்த அழகும் கொடைத்தன்மையும் உடையவளான குரத்தி குரமகளாகிய வள்ளியம்மையின் திருமணவாளா அழகிய கணவரே ஈசா ஐஸ்வர்யத்தை அருள்பவரே ஈசனே தனிப்புலிசை ஒப்பற்ற புலியூர் என்னும் சிதம்பரத்தில் வாழ்வே வாழ்கின்ற செல்வமே சுரர் திரளை சுரர் தேவர் திரள் கூட்டத்தை வாழ்விக்க செய்த ஈடேற வைத்த ஈடேற ஈடேறுதல் முன்னேற விசாரித்த உன்னதமான நிலையை அடைய ஒரு காரியத்தை சிறப்பாக செய்வதற்கும் முன்னேற்றம் அடைவதற்குமான புகழ் பெருமாளே புகழ் கொண்ட பெருமையில் மிக்கவரே பெருமானே. பாடல். நாடா பிறப்பு முடியாதோ எனக்கருதி நாயேன் அரற்றுமொழி வினையாயின் நாதா திருச்சபையின் ஏறாது சித்தம் என நாலா வகைக்கும் உனது அருள் பேசி வாடா மலர்ப்பதவி தாதா எனக்குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூர வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கு எதிர்முன் வரவேணும் சூடா மணிப்பிரபை ரூபா கனத்த அரி தோள் ஆசனத்தி உமை அருள்பாலா தூயா துதித்தவர்கள் நேயா எமக்கு அமிர்த தோழா கடப்பமலர் அணிவோனே ஏடார் குழல் சுரூபி ஞான ஆதனத்தி மிகும் ஏராள் குரத்தி திரு மணவாளா ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர் திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே.
சந்தம். தானா தனத்த தன தானா தனத்த தன தானா தனத்த தன தன தான.
நாடா பிறப்பு முடி யாதோ வெனக்கருதி நாயே நரற்றுமொழி வினையாயின் நாதா திருச்சபையி னேறாது சித்தமென நாலா வகைக்குமுன தருள் பேசி வாடா மலர்ப்பதவி தாதா எனக்குழறி வாய்ப்பாரி நிற்குமெனை அருள் கூர வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரே னெனக்கெதிர் முன் வரவேணும். சூடா மணிப்பிரபை ரூபா கனத்தவரி தோளா சனத்தியுமை யருள்பாலா தூயா துதித்தவர்கள் நேயா வெமக்கமிர்த தோழா கடப்பமல ரணிவோனே. ஏடார் குழற்சுரபி ஞானா தனத்திமிகு மேராள் குறத்திதிரு மணவாளா ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர்திரளை ஈடேற வைத்தபுகழ்ப் பெருமாளே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் முருகனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம். வளத்துடன் வாழ்க, நலத்துடன் வளர்க.